வணக்கம் தலைமையிலே. ஆபரேஷன் கிதியோனின் ரதம், ஒரு மாபெரும் இறுதி யுத்தத்திற்கு இஸ்ரேல் தயாராகிவிட்டது. இந்த மாபெரும் இறுதி யுத்தம் இனப்படுகொலைக்கு வழிவகுக்கும் சொல்றாங்க. அந்த காசா பகுதியில் ஏற்கனவே அந்த மக்களுக்கு அங்கே வீடு இல்லை, வேற எதுவுமே இல்லை, எல்லாத்தையுமே நரகம் போல் ஆக்கிட்டாங்க. என்றாலும் வந்து இப்போ இந்த யுத்தத்தை இறுதியாக வச்சுக்கலாம். இந்த வருகின்ற அக்டோபர் 7 வந்து 2 வருஷம் ஆக போகுது சண்டை ஆரம்பிச்சு. அதனால இது இறுதியாக வச்சு மொத்தமாக நாங்கள் அவங்கள முடிச்சிடறோம்னு சொல்லி இஸ்ரேல் இராணுவம் அந்த காசாவை சுற்றி ஆயிரக்கணக்கான டாங்குகள், பாதுகாப்பு கவச வாகனம் வச்சு இராணுவ வீரர்களோட தயாராக இருக்காங்க. இது பல நாளாக இந்த யுத்தத்தை, இந்த இறுதி யுத்தம் பற்றி பேசினாங்க. இது செவ்வாய்க்கிழமை பதிவேற்றம் பண்ணுறேன் இந்த வீடியோவை. ஞாயிற்றுக்கிழமை 2 தினம் முன்னால் இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சரவை இந்த இறுதி யுத்தத்திற்கு முழு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இதில் இங்கே சின்ன ஒரு பிரச்சனை கூட இஸ்ரேலில் போகுது. இந்த இராணுவம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துங்க அந்த ஹமாஸ் கூட பணைய கைதிகளை மீட்பதற்கு, ஆனால் நாங்கள் உள்ளே போய் அடிக்கிறோம், ஒரேடியா இதை வந்து இதுக்கு மேலே இல்லாமல் பண்ணி விடலாம் ஹமாஸ் அப்படிங்கிறாங்க. இது நிச்சயமான இனப்படுகொலை நோக்கி தான் செல்லும். ஆனால் இதுக்கு ஒரு சின்ன ஒரு மாற்று வழி ஒன்று இஸ்ரேல் கொடுத்துருக்காங்க. அதையொட்டி பேச்சுவார்த்தை போகுது, தோல்வி மாதிரி தெரியுது. இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ அங்கே இருக்க பணைய கைதிகள் 20 பேர் உயிருடன் இருக்காங்க, 28 பேர் சவமாக இருக்காங்க. இந்த 48 பேர்த்தையும் எங்கள்கிட்ட கொடுத்துருங்க. ஹமாஸ்னு எவன் இருக்கானா பயங்கரவாதி, தங்கள் ஆயுதங்களை ஒப்படைத்து விட்டுருங்க, சரண்டராக சொல்ல ஆயுதங்களை எங்கள்கிட்ட கொடுத்துருங்க, ஆயுதம் இனிமேல் எடுக்க வேண்டாம். ஹமாஸின் தலைவர்கள், இப்போ மிச்சம் இருக்கும் தலைவர்கள், இந்த பேடிகள், பயங்கரவாதிகள் எல்லாமே எந்தெந்த நாட்டுக்கு நீங்கள் போகணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த நாட்டுக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம், உங்களை ஒன்றுமே பண்ண மாட்டோம். இது ஒரு மாற்று வழி இருக்குது. இது ஹமாஸ் ஒத்துக்கலை. இந்த ஆயுதங்கள் கையில் கீழே போடுறது அவங்க ஒத்துக்கலை. அதனால இந்த இறுதி யுத்தத்தை தவிர வேற வழி இல்லை, இனப்படுகொலை தவிர வேற வழி இல்லாதது போல தான் தெரியுது. யார் இந்த கிதியோன்? கிதியோன் ரதம் அப்படிங்கிறோம். கிதியோன் யார்? நான் பார்கவஸ்ரவத்தை பற்றி பேசும்போது நேற்று எனக்கு தெரிய வந்தது, இந்த ஆயுதம் 6000 வருஷத்துக்கு முன்னால அந்த காலத்துல நம்மை பயன்படுத்தினது அப்படின்னு தெரிய வருது இந்தியாவில். இந்த கிதியோன் அப்படின்னா இதோட வரலாறு வந்து 3300 வருஷத்துக்கு பின்னால போகணும். இது இஸ்ரேலுடைய வரலாறு. நம்ம இரண்டு வரலாறுமே பண்டைய வரலாறுகள்.
அந்த காலகட்டத்தில் வந்து இந்த யூத மக்கள் மீதியானியர்கள் எனப்படும் ஒரு அரபு கூட்டம், அது ஒரு பயங்கரவாத கூட்டம், லட்சக்கணக்கான வீரர்களை அடக்கிய கூட்டம். அவங்ககிட்ட அடிமையா இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ கடவுள் வந்து இந்த கிதியோன் என்னும் ஒரு வாலிபனை தேர்ந்தெடுப்பார். அவன் ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாது, அவனுக்கு ஒன்றும் படைபலம் கிடையாது. அவன் பயந்து ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பான். இந்த மீதியானியர்களுக்கு பயந்துட்டு ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பான். அப்போ இந்த கடவுளின் தூதுவன், தேவதைன்னு சொல்லலாம், அவர் போய் மீதியான அந்த கிதியோனை சந்திச்சு, உன்னுடைய தலைமையில தான் சண்டை நடக்க போது, மாபெரும் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவன் நம்ப மாட்டான். இவன் ஒரு பழங்குடி வாலிபன் தான். நான் எப்படி தலைமை இருக்குது, என்னால் எப்படி வெற்றி கிடைக்கும் போது அவன் கேட்பான், கடவுள் தான் உன்னை அனுப்புனாங்களுக்கு ரெண்டு சாட்சி எனக்கு வேணும் அப்படிமா. முதல்ல என்ன சொல்லுவான்னா, இன்னைக்கு இரவுல வந்து ஒரு பெரிய தோல், என்னுடைய தோல், அதாவது போத்தி, அன்னைக்கெல்லாம் போத்துல வந்து தோலை தான் போத்திப்பாங்க. அந்த தோலை வந்து நான் வெளியே விரிக்கிறேன், இரவு பூரா பனி பெய்யும். அப்போ என்ன சொல்லுவான்னா, கடவுள் என்னை தேர்ந்தெடுக்கிறது உண்மைன்னா அந்த தோல்ல வந்து பனியோ ஈரமோ இருக்கக்கூடாது, சுத்தி ஈரம் இருக்கலாம், அதை சுத்தி பூமி பூரா அப்படிமா. காலையில் எழுந்திரிச்சு பார்த்தப்ப அதே மாதிரி இருக்கும், அந்த தோல் நனையாம இருக்கும், சுற்றி பூரா ஈரமா இருக்கும். அவன் திரும்ப ஒரு சந்தேகம் கேட்பான், இல்லை இல்லை, இன்னைக்கு நைட் நான் விரிக்கிறேன், என் தோல் மட்டும் நனையணும், நான் போத்தி படுக்கிற தோல் மட்டும் நனையணும், மீதி எல்லாம் காஞ்சிருக்கணும் அப்படிமா. காலை எழுந்துச்சு பார்க்கும்போது அதே மாதிரி இருக்கும், தோல் நனைஞ்சிருக்கும், மீதமுள்ள இடங்கள் காய்ந்திருக்கும். அப்போ அவன் வந்து கடவுள் வார்த்தையை நம்பிட்டு யுத்தத்திற்கு யூதர்கள் அழைச்சிட்டு வருவான். 32,000 பேர் இஸ்ரேல் இராணுவ வீரர்கள், அன்றைய இராணுவ வீரர்களை அழைச்சிட்டு வந்து நிப்பாட்டுவான். ஓகே, 32,000 பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லுவான். ஏன்னா அங்கே மீதியானிட்ட பல லட்சம் அங்கே வீரர்கள் இருப்பாங்க. 32,000 ரொம்ப கம்மி தான். அப்போ கடவுள் என்ன சொல்லுவார்னா, இவ்வளோலாம் அவசியம் இல்லை, இத்தனை பெரிய கூட்டம் அவசியம் இல்லை, திருப்பி அனுப்பும்பாரு. கடவுள் என்ன சொல்லுவார்னா, சண்டைக்கு எவன் பயந்தானோ அவனெல்லாம் வீட்டுக்கு அனுப்பிவிடு அப்படிம்பாரு. இவன் போய் கிதியோன் சொல்லும்போது 32,000 பேர்த்துல 22,000 பேர் திரும்ப போயிடுவாங்க, 10,000 பேர் மீதி இருப்பாங்க. அப்போ திரும்ப கடவுள் சொல்லுவான், 10,000 பேர் இருக்காங்க சண்டைக்கு போறேன் அப்படிங்கும்போது, இதுவுமே ரொம்ப அதிகம், இதையும் நீ குறை அப்படிம்பாரு. அவன் என்ன பண்ணுவான்னா, கடவுள் ஒரு டெஸ்ட் வைப்பார். நீர்நிலைகளில் போய் யார் கையிலையும் டம்ளரோ எதுவுமே இருக்காது, அவங்கள தண்ணியை குடிக்க சொல்ல அப்படிம்பாங்க அப்படின்னு சொல்லுவார் கடவுள் சொல்லுவார். அந்த 10,000 பேர் தண்ணி குடிக்கும்போது அதில் 9,700 பேர் குமிஞ்சு நக்கி குடிப்பாங்க அந்த நீர்நிலையில.
300 பேர் மட்டும் தங்கள் தலையை நிமிர்ந்து பார்த்துக்கிட்டு கைகளில் அள்ளி குடிப்பாங்க. இன்னைக்கும் கமாண்டோ பயிற்சியில் இது உண்டு, இன்னைக்கும் அது உண்டு, இது உண்டு. அதாவது நீர்நிலைகளில் குமிஞ்சு குடிக்கும்போது எக்காரணம் கொண்டும் தலை குப்புற குமிஞ்சு மேலே எதையும் பார்க்காம நக்கி குடிக்கக்கூடாது. கமாண்டோக்கு இந்த பயிற்சி இருக்கு. எப்படி பார்த்தாலும் அந்த கண் வந்து மேலே பார்க்கணும். கண் பார்த்துட்டு அப்படிதான் தண்ணியை குடிக்கணும். புலி வந்து இன்னைக்கு அழகாக செஞ்சு காக்கும். புலி வந்து தண்ணி நீர்நிலை தண்ணி குடிக்கும்போது அதோட கண் பார்த்தீங்கன்னா மேலே பார்க்கும், குமிஞ்சு நக்கிட்டு இருக்கும். இது ஒரு அருமையான கமாண்டோ பயிற்சி இது. இப்படி செய்யும்போது அந்த 10,000த்துல 9,700 பேர் கழித்து விடப்படுவாங்க. வெறும் 300 பேர் தான் இருப்பாங்க. அப்போ எதிர்த்தரப்புல பல லட்சம், இஸ்ரேல் தரப்புல 301 பேர் கிதியோனோட சேர்த்து சண்டைக்கு போவாங்க. அப்போ இந்த சண்டையில் ஒரு தந்திரம் கூட நடக்கும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அந்த காலத்தில் எழுதப்பட்டது. சண்டைக்கு போகிறப்பனால அந்த இடத்துல இருந்து ரொம்ப சத்தம், இந்த 300 பேர் ரொம்ப சத்தம் போட்டு எக்காலம் ஊதி ஜாடிகள் எல்லாம் கண்ணாடியில உடச்சி மிகப்பெரிய சத்தம் பண்ணும்போது நடப்பது போன்று ஓடுவது போன்று சத்தம் பண்ணுவாங்க. அப்போது இந்த மீதியான கூட்டத்தில் வந்து மிகப்பெரிய பயம் வந்துடும். மிகப்பெரிய படை நம்மை நோக்கி வந்துட்டு இருக்குன்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே கலகம் ஏற்பட்டு அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு பலர் அங்கேயே கொல்லப்பட்டுருவாங்க. மீதம் இருக்கும் மீதியான கூட்டத்தில் ஆயுதம் எடுக்கக்கூடிய ஒரே ஒரு ஆணை கூட கிதியோன் தரப்பு விட்டு வைக்காது. அத்தனை பேர்த்தையும் அத்தனை ஆண்களையும் வயது வந்தால் அத்தனை ஆண்களையுமே கொன்று முடிச்சிருவாங்க. மாபெரும் வெற்றியை பெற்றுவிட்டு இந்த 301 பேரும் வருவாங்க. அந்த சண்டைக்கு போகும்போதும் கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் சொல்லிட்டு போவாங்க. திரும்ப ஜெயிச்சு வரும்போதும் அதே வார்த்தையை பதிவு பண்ணுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, கடவுளுடைய ஆயுதம் எங்களுடைய ஆயுதம் பதிவு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த கிதியோன் இருக்கும் வருஷம் பூரா அந்த இஸ்ரேல் மக்கள் அமைதியை வாழ்வாங்க. இதுதான் இந்த புராதன அந்த கதைகள். இது வந்து நமக்கு ஒரு நல்ல நீதியை கற்றுக் கொடுக்கும். நீங்கள் தினந்தோறும் வந்து காலையில் வந்து நீங்கள் எளிய மக்களாக இருந்தாலும் கடவுள் துணையோடு அன்றைய தினத்தை நீங்கள் தொடங்குனீங்கன்னா மாபெரும் வெற்றியை பெறலாம். அது எந்த கடவுளாக இருந்தாலும் இதை பொருத்தி பார்த்துக்குங்க. ஆப்ரேஷன் கிதியோனின் ரதம் வருங்காலங்களில் ரொம்ப கொடூரமாக இருக்குன்னு சொல்லி எப்படி சொல்லலாம்னா, கடைசி 10 நாளாக 750 ஹமாஸ் பயங்கரவாதியின் இலக்குகள் விமானப்படையின் மூலம் அழிக்கப்பட்டிருக்கு. 750 இலக்குகள். ஒரு இலக்கு அழிக்கும் போது அங்கே பொதுமக்கள் கொல்லப்படாமல் இருக்கவே முடியாது. நிச்சயமாக கொல்லப்பட்டுதான் ஆகணும். கொல்லப்பட்டிருக்கிறாங்க. 10 நாள் மட்டும் இது நெருக்கி 1000 மக்கள் இந்த தாக்குதலை மட்டும், அதிகமாக குழந்தைகள் பெண்கள் தான் கொல்லப்பட்டிருக்காங்க.
அந்த காசாக்கு செல்லும் உணவுகளை வந்து 10 வாரமா, அதாவது 70 நாட்களாக இஸ்ரேல் மறித்து வச்சிருக்கு. கொடுக்கல, உணவுப் பொருளை அனுப்பல, எரிபொருளை அனுப்பல, மின்சாரத்தை அனுப்பல. இதெல்லாமே இஸ்ரேல் நினைச்சா மறிக்க முடியும், மறிச்சு வச்சிருக்காங்க. இது எதுவுமே இல்லாம குறிவைத்து ஆம்புலன்ஸ்லாம் தாக்கி முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு ஆம்புலன்ஸ்லாம் இல்லாதனால கழுதை வண்டிகள்ல கழுதைகளை கட்டிட்டு ஒரு வண்டி மாதிரி செஞ்சு எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு இருக்காங்க இந்த காசா மக்கள். இந்த உணவு இல்லாதனால, தொடர்ச்சியாக உங்களுக்கு உணவு இல்லாதனால ஸ்கின் கவர் ஸ்கெலிட்டன், அதாவது அங்க இருக்க குழந்தைகள் என்ன சொல்றாங்கன்னா, உலக நாடுகள் வந்து தோல் போர்த்தப்பட்ட எலும்பு கூடுகள் அந்த அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. இது வந்து ரொம்பவே கேட்கற கஷ்டமா தான் இருக்கும். அந்த அளவுக்கு எலும்பும் தோலுமா அந்த மக்கள்லாம் போயிட்டாங்கன்னு சொல்லப்படுது. இவ்வளோ பண்ணியும் இதுக்கு மேல ஒரு தாக்குதல் நடத்துவங்கிறது ரொம்ப கொடூரமான விஷயம்தான். இந்த சமயத்துல வந்து இரண்டு பார்வை நமக்கு இருக்கணும். நீங்க பார்க்குற செய்தி ஒரு மாதிரி இருக்கும், நடந்தது அங்க ஒரு மாதிரி இருக்கும். ஒரு மாபெரும் தாக்குதல் இந்த 10 தினத்துல நடத்தப்பட்டுச்சு. இங்க அதோட செய்திகள் எதுவுமே வரல, வேற மாதிரி தான் வந்துச்சு. முகமது சின்வார் இன்றைக்கு ஹமாஸோட பயங்கரவாத கூட்டத்தின் தலைவன். இந்த பேரை கேட்டால் உங்களுக்கு ஞாபகம் ஒரு மாதிரியா இருக்கும். இவனுடைய சகோதரன் தான் யாஹ்யா சின்வார், ஹமாஸோட நீண்ட தலைவன். அவனை கொன்ன பிறகு அந்த இடத்துக்கு முகமது சின்வார் தான் வந்தான். இதுல ஒரு பெரிய ஆச்சரியம்னா, இவனுடைய புகைப்படம் எதுவுமே இஸ்ரேல்ட்டு இல்லை. ஒன்னோ ரெண்டோ என்னைக்கோ எடுத்தது மட்டுமே இருக்கு. இன்னைக்கு அவன் எந்த தோற்றத்தில் இருப்பானே தெரியாது. முகமது சின்வார் தலைவராக இருக்கான். இதுல செய்தி தொடர்பாளர் ஹமாஸ்ல ஒருத்தர் இருப்பான், அபு உபைதான்னு சொல்லி. அவனுக்கும் புகைப்படம் இல்லை. அவன் வந்து கண்ணை மட்டும் தான் காட்டியிருப்பான், மற்ற எல்லாத்தையும் கவர் பண்ணி கட்டியிருப்பான். அப்படிதான் வந்து விரலை நீட்டி பேசுவான் அபு உபைதா. இவங்க எல்லாமே இந்த சமயத்தில் எங்க இருந்திருக்காங்கன்னா, இந்த காசால வந்து யூரோப் நாடுகள் ஒரு மருத்துவமனை நடத்தியிருக்காங்க. ஐரோப்பிய மருத்துவமனை, மிகப்பெரிய மருத்துவமனை. அதுக்கு கீழே சுரங்கங்கள் அமைத்து அவருடைய கட்டளை தலைமையகம், ஹமாஸோட கட்டளை தலைமையகம் அங்கதான் இருந்திருக்கு. இந்த முகமது சின்வார், அபு உபைதா, அது போக கிட்டத்தட்ட 100 ஹமாஸ் பயங்கரவாதிகள், அதில் எல்லாம் மேல்மட்ட தலைவர்கள் அங்க இருந்திருக்காங்கன்னு சொல்லி உளவு தகவல் இஸ்ரேலுக்கு வந்திருக்கு. அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இது ஐரோப்பிய மருத்துவமனை, இங்க தாக்க மாட்டாங்க, இங்க நோயாளிகள் அதிகமா இருக்காங்க, தாக்குனா ஐரோப்பிய நாடுகள் தான் கண்டிக்கும், அதனால இந்த இஸ்ரேலுக்கு தைரியம் வராதுன்னு நினைச்சு அவங்க உள்ள இருந்திருக்காங்க. சரமாரியாக போர் விமானத்தை கொண்டு போய் போடப்பட்ட அனைத்து குண்டுகளுமே 1000 கிலோ பங்கர் பஸ்டர் பாம் போட்டிருக்காங்க. எல்லாமே பங்கர் பஸ்டர். ஒருத்தர் கேட்டிருந்தார், பங்கர் பஸ்டர்னா குண்டுகள் ஒன்று தான், அதை வெடிப்பை தூண்டக்கூடிய ஃபியூஸ் மாறும். பொதுவாக வந்து வெடிகுண்டுகள் வந்து கீழே மோதும் போது, வானிலிருந்து வந்து விழுகுது, கீழே மோதும் போது கான்டாக்ட் ஃபியூஸ் வச்சுருப்பாங்க. மோதினோடனேயே வெடிப்பு ஏற்படும். இதுதான் அதிகமான குண்டுகள் இருக்கும். கான்டாக்ட் ஃபியூஸ், ஒரு பலமான தொடர்பு ஏற்படும் போது, அந்த வெடிகுண்டுக்கு ஒரு அதிர்வு அடி ஏற்படும் போது வெடிச்சிடும். இதுதான் பொதுவான குண்டுகள். இந்த பங்கர் பஸ்டர் பாம்பில் மட்டும் அந்த ஃபியூஸை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக டிலே ஃபியூஸ்ன்னு வைப்பாங்க. கால தாமதம் செய்யும் ஃபியூஸ் வச்சுருப்பாங்க. ஒன்று டைமர் ஃபியூஸ் மாட்டுவாங்க. இத்தனை செகண்ட் நொடி கழிச்சு வெடிக்கணும்னு சொல்லி ஒரு ஃபியூஸை மாட்டியிருப்பாங்க. இந்த பங்கர் பஸ்டர் பாம் வந்து எந்த பதுங்கு குழியில் தங்கியிருக்கானோ அதுக்கு மேலே எவ்வளோ பெரிய காங்கிரீட் போட்டிருந்தாலும் சரி, அவன் அது கீழே அடுக்குகளில் ஒளிஞ்சிருந்தாலும் சரி, ஒரு 3 அடுக்குகள் கீழே ஒளிஞ்சிருந்தாலும் சரி, உளவு தகவல் மூலமாக சரியாக பார்த்துக்கிட்டு முதல்ல அந்த பங்கர் பஸ்டர் குண்டு மோதும் போது வெடிப்பு, பிரதான வெடிப்பு ஏற்படாது, ஒரு சிறிய வெடிப்பு ஏற்படும். எப்பேற்பட்ட காங்கிரீட்டாக இருந்தாலும் துளைச்சிட்டு உள்ளே போகும். அந்த டைமை வந்து சரியாக செட் பண்ணி வைப்பாங்க. இத்தனை நொடியில் இத்தனை தளத்தையும் துளைத்து அது உள்ளே போகும். உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம், ஒரு 7 நொடியில் உள்ளே போகும்போது 3வது அடுக்குக்கு போயிடும். அங்கே இந்த பயங்கரவாதிகள் இருக்காங்கும் போது அந்த டைமர் ஃபியூஸையோ இல்லை டிலே ஃபியூஸையோ 7 செகண்ட் கழித்து வெடிக்கிற மாதிரி செட் பண்ணுவாங்க. இந்த குண்டு விழுக்கும் அந்த காங்கிரீட்டை உடைச்சிக்கிட்டு பிரதான வெடிப்பு இருக்காது, முதல் வெடிப்பு ஒன்று ஏற்படும். இந்த காங்கிரீட்டெல்லாம் உடைச்சிட்டு உள்ளே போகும். ஒரு 3 அடுக்குக்கு கீழே இருக்கானா அத்தனை காங்கிரீட்டையும் உடச்சிட்டு உள்ளே போய் சரியாக அவன் இருக்க இடத்துக்கு அந்த குண்டு போனோடனே பிரதானமான வெடிப்பு ஏற்படும், மிக பயங்கர வெடிப்பு ஏற்படும். அது ஃபுல்லாக அங்கே இருக்கிறவங்க பூராமே சாம்பலாக்கப்படுவார்கள். இதே தான் ஹாசன் நஸ்ருல்லா ஹிசபுல்லா தலைவன் கொல்லும்போது இதே முறையை தான் இஸ்ரேல் பயன்படுத்தினாங்க. எல்லாமே 1000 கிலோ பங்கர் பஸ்டர் குண்டுகள் தான் போட்டாங்க. இப்பவும் அது போட்டிருக்காங்க. இது எவ்வளோ கொடூரமானது அப்படின்னா, இந்த தாக்குதல் வந்து போன புதன்கிழமை நடந்தது. கிட்டத்தட்ட 5 நாள் தாண்டியாச்சு. புதன்கிழமை பக்கம் 5 நாள் தாண்டியாச்சு. இப்போ வரைக்கும் இவர்களுடைய பிணத்தை மீட்க முடியவில்லை. 99% உறுதியாயிடுச்சு, கொல்லப்பட்டது முகமது சின்வார், அபு உபைதா, உடனிருந்த பயங்கரவாதிகள்னு சொல்லி. பிணத்தை எடுக்க சிக்கலாக இருக்கு. அவ்வளோ ஆழத்தில் புதைச்சிருக்காங்க. அந்த குண்டுகள் அவங்களை புதைச்சிருக்கு. ஜேசிபி மற்ற வச்சு தோண்டிக்கிட்டே இருக்காங்க. இப்போ வரைக்கும் 99% அவர்கள் மரணம் அடைஞ்சது உறுதி. நாளைக்கு நாளான்னைக்கு இதை பற்றிய 100% செய்திகளை இஸ்ரேல் வந்து வெளியிடுவாங்க. மிக பயங்கரமான தாக்குதல். ஆனால் நீங்கள் பார்த்தது எப்படி இருந்துச்சுன்னா, இங்கே எப்படி செய்தி கொடுத்தாங்க, பிபிசி, சிஎன்என் எப்படி கொடுத்தாங்க, அல் ஜசீரா எப்படி கொடுத்தாங்கன்னா, அந்த குண்டு விழுந்த இடத்த காட்டல. அந்த குண்டு விழுந்த இடத்த காட்டாம அதோட தெறிப்புகள், ஃபயர் பால் அப்படிம்பாங்க, அதோட தெறிப்பு அங்கிருந்து வந்து விழுந்த ஒரு இடத்த காட்டுறாங்க. சிசிடிவி கேமரா ஃபோட்டேஜ் அது. அங்கே அப்பாவி மக்கள் எல்லாம் நடந்து போகிறாங்க. அந்த ஃபயர் பால் வந்து விழுகுது, எல்லாம் தெரிச்சு ஓடுறாங்க. அந்த தெறிப்பு விழுந்த இடத்துல பள்ளமாயிடுச்சு. தெறிப்பு விழுந்த இடமே அது ஒரு சாலை பகுதி. அந்த பகுதி பள்ளமாகி மிகப்பெரிய பள்ளமாயிருச்சு. சில மக்கள் அங்கே கொல்லப்பட்டாங்க, எரித்து கொல்லப்பட்டாங்க. இதைத்தான் அவன் காமிச்சது. ஆனால் அதில் வைக்கப்பட்ட குறி அந்த முகமது சின்வாருக்கு அங்கே மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டது. ஆனால் இங்கே காட்டப்படுறது வந்து அப்பாவி பொதுமக்கள் நடந்து போனவங்க கொல்லப்பட்டான்னு காட்டுறாங்க. இது மிகப்பெரிய தவறு. உண்மையான செய்திகளை சொல்ல தெரியணும். இதில் இன்னொன்று இருக்கு. அந்த தெறிப்பு ஃபயர் பால் விழுந்த இடத்துலயே பள்ளமாகுதுன்னா குண்டு விழுந்த இடத்துல எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்க்குறீங்களா? யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய தாக்குதல் நடத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி. இது மிகச் சரியான நேரம்னு சொல்லி இஸ்ரேல் ராணுவம் சொல்றாங்க. இது கடைசி தாக்குதல், பெரிய தாக்குதல் நடத்தி முடிச்சிடலாம் அப்படிங்கிற. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, முதல் காரணம் இந்தியாவில் நடந்த சண்டை. இப்போ பகல்காமில் வந்து பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்துனதுனால அது வந்து இவனுக்கு திருந்த மாட்டானுங்க பயங்கரவாதிகள், இவங்களை அடிக்கணும், அடிச்சாதான் திருந்துவாங்கன்னு சொல்லி ஒரு சூழல் உலகம் பூரா இருக்கு. அதை பயன்படுத்திக்க நினைக்கிறாங்க. அண்டை நாடுகள் பூராமே எல்லாமே மாறிடுச்சு. அங்கே வந்து எகிப்து, ஜோர்டான் முதலிருந்தே பிரச்சனை இல்லாத நாடுகள் தான் இஸ்ரேலுக்கு. அதுக்கப்புறம் சிரியா, அங்கே வந்து பழைய அதிபர் மாற்றப்பட்டு புதுசாக வந்திருக்கான். இஸ்ரேலுடைய பேச்சுவார்த்தை நடத்த தயார்னு சொல்லி கையை நீட்டியிருக்கான். அதுக்கப்புறம் லெபனான், அங்கிருந்தவங்களாம் கொல்லப்பட்டாச்சு. இந்த ஹிசபுல்லா தொய்ந்து போய்விட்டது. அங்கேயும் புதிய தலைவர்கள் வந்துட்டாங்க, சமாதானத்துக்காக கையை நீட்டிருக்கிறாங்க. இப்படி சுற்றி எகிப்து, ஜோர்டான், சிரியா, லெபனான் எல்லாம் சமாதானத்துக்கு வந்துட்டாங்க. இனி சண்டை போட முடியாது இஸ்ரேல்ட்டுன்னு சொல்லி முடிவு கொண்டாங்க. ஆக மொத்தம் இப்போ இருக்க ஒரே எதிரி இவங்களுக்கு இந்த காசாவில் உள்ள ஹமாஸ் மட்டுமே. அந்த ஹவுதி மெண்டலான், ஹவுதி பைத்தியங்கள் மிசைல் விடுவாங்க. அவங்க நேரடியாக சண்டைக்கு வர முடியாது இஸ்ரேல் கூட, தரை வழியாக அவங்களுக்கு தொடர்பு இல்லை. அதனால மிசைல் வரும்போது இவங்க தடுத்து அங்கே மாபெரும் தாக்குதல் நடத்துறாங்க. ஆக மொத்தம் இப்போ தனித்து விடப்பட்டது காசாவில் உள்ள ஹமாஸ் பயங்கரவாதிகள். இப்போ அடித்தா யாருமே கேட்க முடியாது, கேட்கிற கால் இல்லை. இந்தியாவில் மேலே தாக்குதல் நடத்துனால உலகமே வந்து இந்த பயங்கரவாதிகள் மேலே ஒரு கடுப்புல இருக்காங்க மாதிரி இந்த சூழலை பயன்படுத்தி ஒருத்தனையுமே இல்லாம முடிச்சு அன்னைக்கு கிதியோன் என்ன பண்ணாங்களோ அதை இப்ப செய்யலாங்கிறதுல தீவிரமா இருக்காங்க. ரெண்டாவது, இஸ்ரேல் தரப்புல வந்து புதிய குழு இப்ப இருக்கு. போர்க்குழு வந்து புதுசா இருக்காங்க. அன்னைக்கு வந்து பென்யமின் நெத்தன்யாகு பிரதம மந்திரி, யோவ் காலண்ட் வந்து இராணுவ அமைச்சர், ஹெர்சி ஹெல்வி வந்து முப்படை தளபதி. இவங்க தான் இந்த 60,000க்கு மேல கொன்னவங்க. இவ்வளோ காசாவையே இடிச்சு விட்டவங்க இவங்க தான். இப்போ அந்த குழு மாறிடுச்சு. இப்போ பென்யமின் நெத்தன்யாகு அவரே தான் பிரதம மந்திரி. இஸ்ரேல் காட்ஸ் அப்படிங்கிறவர் தான் இராணுவ அமைச்சராக இருக்காரு.
ஏஆர் ஜமீர்ங்கிறது வந்து முப்படை தளபதியா இருக்காங்க. இந்த குழு மாறிடுச்சு. இந்த குழு என்ன சொல்றாங்கன்னா, தங்களுடைய ஒரு வீரத்தை, தங்களுடைய இதை காட்டணும், மிகப்பெரிய அழிப்பை அவங்க கொடுத்துருக்காங்க, அதை விட நம்ம காட்டணுங்கிற மாதிரி ஒரு குறிக்கோளோட செயல்பட்டு இருக்காங்க. புதிய குழுவா இருக்கு. ஏற்கனவே சொன்னேன், இப்போ வந்து அந்த மக்கள் வந்து அங்கே கதறாங்க, எல்லாத்தையும் பார்த்து வீடியோ பதிவு போட்டு கதறாங்க. நமக்கும் சேர்த்து தான், இந்திய மக்களே, அரபு மக்களே, உலக மக்களே, உங்களுக்கெல்லாம் கண் இல்லையா? நீங்கள் நல்லா சாப்பிட்ருக்கீங்க, இங்கே நாங்கள் சாப்பாடு இல்லாமல் இருக்கோம். தோல் போர்த்திய எலும்புக்கூடுகளாக எங்கள் குழந்தைங்க போயிட்டாங்க. எங்களிடம் கரண்ட் இல்லை, மின்சார வசதி இல்லை, எரிபொருள் இல்லை, கழுதைகளில் நாங்கள் பயணிக்கிறோம், எங்களுக்கு சாப்பாடு இல்லை, உறங்குவதற்கு வீடுகள் இல்லை, எல்லாத்தையுமே அழிச்சிட்டாங்க. உங்களுக்கெல்லாம் கண் இல்லையா? இப்போ கூட திரும்ப எங்கள் மேலே தாக்குதல் நடத்த வராங்க, இனப்படுகொலை நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அழுது புலம்புறாங்க. ஒரு பக்கம் பார்த்தா நியாயமாக தெரியும். ஆனால் இந்த அமெரிக்கன் ரிட்டையர்ட் ஜெனரல் பல போர்களை நடத்தி வெற்றி பெற்ற அனுபவசாலி, அவர் ஜேம்ஸ் மார்க், அவர் சொல்லியிருந்தது எனக்கு வந்து இப்போ ஞாபகம் வருது. இந்த பயங்கரவாதிகளுக்கு அந்தந்த நாடுகளும் அந்தந்த மக்களும் தான் உரிமையாளர்கள். உரிமையாளர்கள் பின் விளைவை சந்திச்சே ஆகணும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஒரே ஒரு நிகழ்வை பொதுவாக சொல்லி முடிச்சுக்கிறேன். இதுக்கான வந்து முடிவை வந்து நீங்களே எடுங்க. அக்டோபர் 7 இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்தினாங்க. 250 பேர்த்து இழுத்துட்டு போனாங்க. அதில் ஒரு பெண், வயசு பெண், கல்யாணம் ஆகலை. ஒரு பெரிய ட்ரக், திறந்த வெளி மாதிரி இருக்க ட்ரக்கில் அந்த பெண்ணை போட்டிருந்தாங்க, குப்புற போட்டிருந்தாங்க. 90% நிர்வாணம், கீழே மட்டும் ஒரு சின்ன உள்ளாடை இருந்துச்சு. 90% அந்த பெண், கல்யாணமான பெண் நிர்வாணமாக கிடக்குறாங்க. குற்றுயிர் கொலையர் அந்த அளவுக்கு அந்த பெண் மேலே தாக்குதல் நடத்திருந்தாங்க. ஒரு கால் அந்த வண்டிக்கு வெளியே தொங்கி இந்த பக்கம் நீட்டிட்டு இருந்தது. இன்னொரு காலை வந்து இவர்கள் தாக்குதல் நடத்தினதுல முறிஞ்சு போயிடுச்சு, எலும்பெல்லாம் முறிஞ்சு போய் அந்த கால் சுழன்று கிடந்தது. கால் இருக்கிற மாதிரி இல்லாமல் சுழன்று கிடக்குது. அந்த பெண் குப்புற கிடக்குறாங்க. இதுதான் அந்த பெண்ணோட நிலைமை. அந்த வாகனத்துல சுத்தி மாமிச மலை போன்று தின்னு தின்னு கொழுத்து பெரும் பன்றிகளை போன்று கூட்டம், ஒரு 5 பயங்கரவாதிகள், எல்லாத்துக்கையிலும் அசால்ட் ரைஃபிள், ஒரு கனமான இயந்திர துப்பாக்கிகள். இந்த புள்ளை இப்படி போட்டு இழுத்து வந்து அந்த காசா தெருப்பூரா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லி இவனுக்கு ஒரே சத்தம். இந்த 5 மாமிசம் பிண்டங்கள் அந்த புள்ள அப்படி கிடக்குது. இந்த இப்போ நீங்கள் இடிச்சு விட்டுருக்க எல்லாம் இடிஞ்சு போச்சுன்னு சொல்கிறோம்ல காசால, அந்த தெருவில் தான் இந்த புள்ளைய வச்சுக்கிட்டு ஊர்வலம் போனானுங்க மொத்த காசாலையும். அப்போ அங்கிருந்து சிறுவர்கள், சிறுமியர்கள், பெண்கள், முதியவர்கள் எல்லாம் வந்துக்கிட்டு அந்த வண்டியை சூழ வந்துக்கிட்டு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் பெரிய சத்தம், பயங்கரமான சத்தம் போடுறாங்க. இதுல இன்னும் சிலர் போய் அந்த குப்புற கிடக்கிற குற்றுயிர கிடந்த அந்த பெண்ணை வந்து கைகளால் கால்களால் பயங்கரமாக தாக்கி இந்த ஊர்வலம் காசா முழுவதும் முடிக்கும் போது துடி துடித்து அந்த பெண் செத்து போனாங்க. இந்த வீடியோ இருக்கு, போட்டோஸ் இருக்கு, நீங்க இணையதளத்தில் பாருங்க. இது எப்படி என்னால் ஏத்துக்கிறதுனே தெரியல. ஒரு மிருகங்கள் கூட, ஒரு முதலையோ உள்ள ஒரு எந்த மிருகங்கள் கூட இந்த காரியத்தை செய்யாது. அவ்வளோ ஒரு மோசமான காரியம். ஒரு கொலை செய்யும்போது கூட கண்ணியத்தை கொடுக்காம அவ்வளோ கொடூரமாக நிர்வாணப்படுத்தி ஊர் ஊரா ஊர்வலமாக எடுத்துட்டு போய் அந்த பெண்ணை கொன்னாங்க. அந்த மக்களும் உரிமையாளர்கள். இதுதான் சொல்ல வருது அந்த அமெரிக்கன் ஜெனரல் சொன்னது. அவங்க மனசுக்குள்ள இந்த பயங்கரவாதத்தை விரும்புறாங்க. மாற்று மதத்தை கொல்லும் போது இந்த மாதிரி பண்ணும்போது அவங்க ரசிக்கிறாங்க, ரசிக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம போய் திரும்ப அடிக்கும் போது அவங்க கதறாங்க. நீங்கள் தான் உரிமையாளர்கள். இதே தான் பெஹல்காம்ல நடந்தது. அந்த கடைசி நொடி மட்டும் சொல்றேன். குடும்பத்திலிருந்து அந்த ஆண்கள் பிரிக்கப்படுறாங்க. அவருடைய மனைவி குழந்தைகள் அங்கே இருக்காங்க. பிழைப்பதற்கு ஒரே வழி அவர் வந்து தான் இந்து அல்ல இஸ்லாமியன்னு சொல்றதுதான், வேற வழியே இல்லை. எல்லோருக்குமே அந்த இடத்துல வந்து அப்படிதான் வரும். நம்ம ஒன்றும் வீரம்லாம் பேச முடியாது. கெஞ்சுறாரு, நான் ஹிந்து அல்ல இஸ்லாமியன்னு சொல்லி. அப்போ ஒரு இதுல கிறிஸ்தவர் ஒருத்தர் செத்துருக்காரு. அவங்க வந்து பேண்ட்டை கழட்டி உள்ளாடையை கழட்டி சுட்டு கொன்னாங்க. கழட்டிட்டு கடைசி நொடிகளை கூட கண்ணியம், இந்த சாகிற நேரத்தில் கூட கண்ணிய குறைவோட குடும்பத்தின் முன்னால் செத்து போனாங்க. இவனுக இந்த மக்கள்களுக்கு இந்த பயங்கரவாதத்தை நேசிக்கும் மனப்போக்கு இவனுக்கு இருக்கு. அப்போ இவன் உரிமையாளர். அப்போ திருப்பி அடிக்கும்போது இவன் வாங்கித்தான் தீரணும். இப்போ வந்து அவன் பதிவு போட்டு கதறதுல அர்த்தமே இல்லை. சும்மா வந்து கதறிட்டு எங்களை அடிக்கிறாங்க, நீ ஏன் பண்ண, நீ ஏன் தொடக்கி விட்ட, இவ்வளோ கொடூரமா ஏன் தொடக்கி விட்ட? அப்போ இவங்களை வந்து இந்த ஏஎல் ஜமீர்ல சொல்ற மாதிரி முடிச்சு விடணும். அவர் தான் சொல்றார் முப்படை தளபதி இஸ்ரேலுக்கு, நீ என்னமோ பேச்சுவார்த்தை நடத்து, என்ன ஃப்ரீயா விடு, எங்க இராணுவத்தை நீ விட்டுரு, உள்ள போய் ஒருத்தனும் இல்லாம சங்காரம் பண்ணி காட்டிட்டு நாங்கள் வெளியே வரோம்னு சொல்லி தயாரா இருக்காங்க. இதுதான் ஆப்ரேஷன் கிதியோனின் ரதம். இந்த சில நாள் ஆரம்பிக்கும். நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, பண்டைய காலத்து 3300 வருஷம் முன்னாடி நடந்த ஆப்ரேஷன் கிதியோனின் ரதம் போன்றே இப்பொழுது நடைபெற வேண்டும். ஆயுதம் எடுக்கக்கூடிய ஒருத்தனும் அங்கே இருக்கக்கூடாது. இப்பொழுது நடைபெற வேண்டும். இந்த இஸ்ரேல் இராணுவம் முழு வெற்றியை பெற்று பத்திரமாக திரும்ப வேண்டும் என்று எனது அல்ல நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிகள்.